உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
பிள்ளைகளே எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? என் தம்பி தங்கைமார்களே, தாய் தகப்பனே, பெற்றோர்களே, ஆஹ் குட்டீஸுங்க, பேத்தி பேரெல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆஹ் எல்லா எக்ஸாம்லாம் நல்லபடியா எழுதிருப்பீங்க, நல்லா என்ன பண்ணிருப்பீங்க? அம்மா அப்பாவை இப்போ உண்மையிட்டு என்ன பண்ணுங்க, ரொம்ப டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா? உம் ஆனாலும் ஏசப்பாவை தேடுறதுல என்ன பண்ணக்கூடாது, நம்ம குறைந்து போகக்கூடாது, சரிங்களா? சண்டே கிளாஸ் போறதுல கரெக்டா ஒழுங்கா போயிடணும், ஆலயத்துக்கு போறதுல ஒழுங்கா போகணும், சரிங்களா? அப்படி போகும் பொழுது ஆண்டவர் நமக்கு என்ன பண்றாருங்க, அளவில்லாத நன்மைகளை அவர் கொடுக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். இங்கு வேதங்கள் நமக்கு இவ்விதமாக சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனங்கள் சொல்லுகிறது, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவைகள் ஒன்றும் இல்லாத போது அவைகளை அனைத்தையும் அவையை என்ன பண்ணாருங்க, உருவாக்கி இருக்கிறார் இல்லையா? அப்போ என் தாயின் வயிற்றுக்குள்ளேயே நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாருங்க, முன்குறித்திருக்கிறார். இந்த பூமியில நம்ம தகப்பனுக்கு பிரியமாக வாழும்படியான ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு ஏற்படுத்துகிறார். அந்த கருவில நம்ம முன்குறித்த நோக்கம் என்னன்னா, அவருடைய பணிகளை அவருடைய காரியங்களை செய்வதற்கு தான் இல்லையா? அப்ப அந்த பத்து மாதம் அந்த ஸ்திரீயானவள் சகோதரிகள் அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது மிகப்பெரிய கடினமான வேதனைகளில் நுகங்களை அவர்கள் சுமந்தார்கள். அப்போ இப்படிப்பட்ட அந்த வேதனைகளையும் அந்த நுகங்களையும் அவர்கள் சுமந்து கொண்டிருந்தாலும் இந்த பிள்ளை வருங்காலத்தில் ஏதோ ஒரு காரியத்தை சாதிக்கும் என்கின்ற நம்பிக்கையோட தான் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு சகோதரிகளும் அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிறார்கள். எனக்கு மகிழ்ச்சியும் எனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கும், எங்கள் தலைமுறைகளை பாதுகாக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கும். இப்படி பல வேதனைகள் இருந்தாலும் பல கசப்புகள் இருந்தாலும் அந்த பிள்ளையை பெற்றெடுத்த பிறகு அந்த தாயுடைய இருதயத்துக்குள் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி. அப்ப அந்த கருக்குள்ள தகப்பனை நம்மளை என்ன பண்றாருங்க, அழகாக பாதுகாத்து பத்திரப்படுத்தி என்ன பண்றாருங்க, அதை அநேகருக்கு முன்பாக கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை தேவன் நம் மூலமாக அவர் ஏற்படுத்துகிறார் இல்லையா? அதனால உங்களுடைய பிள்ளைகள் தகப்பனுக்காக சாதிக்கிற பிள்ளைகளாக இருப்பார்கள். ஏதோ ஒரு வகையில உங்க பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, ஏசப்பாக்கு பயன்படுவார்கள். ஒருவேளை இசை துறையில சாதிக்கிறவனாக இருக்கலாம், இல்ல கேமரா இப்படி எடிட்டிங் காரியத்துல கிறிஸ்துவுக்காக சாதிக்கிறவனாக இருக்கலாம். சில பாடல்கள் பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய சாதனை வீரர்களாக மாறலாம், இல்ல கர்த்தருடைய ஊழியக்காரனாக ஊழியக்காரியாக மாறலாம். இப்படி உங்க பிள்ளைகளை தேவன் உலகத்துக்குண்டான காரியத்தில் இருந்தாலும் உன்னதத்துக்குண்டான பணிகளுக்கு தான் அவர் என்ன பண்றாருங்க, நம்முடைய பிள்ளைகளை தகப்பன் கருவிலே தெரிந்து கொள்ளுகிறார். இந்த கருவில தெரிந்து கொள்வதற்கு நோக்கம் அதுதான். யாருமே இவன் மேல் எதையும் திணித்து விடக்கூடாது, யாருமே இவனை உரிமை பாராட்டிடக்கூடாது. அதாவது முதல் உரிமை இந்த கர்ப்பத்தின் கனி எனக்குரியது என்று சொல்லி, அதனால்தான் அவர் என்ன பண்றாங்க, அந்த கருவில நம்மளை பார்த்து இங்கேயே நம்மளை என்ன பண்றாரு, முன்குறிச்சிடறாரு. முன்குறிச்சு அங்கேயே நமக்கு உண்டானது எல்லாவற்றையும் சீர்படுத்தி அங்கேயே எல்லாவற்றையும் சுத்திகரிப்பை கொடுத்து அங்கிருந்து நம்ம வெளியே வந்த பிறகு அவருடைய கரங்களுக்குள் நாம் இருக்கிறோம். மீதி நேர வளர்ப்புகள் நடத்தைகள் எல்லாம் பெற்றோர்கள் கரங்களுக்குள் போகிறது. அப்போ அவர் உள்ளுக்குள்ள ஒரு தீர்மானம் பண்ணி அந்த கருவிலே ஒரு காரியத்தை முன்குறித்து வைத்திருக்கிற அந்த காரியத்தை என்ன பண்றாருங்க, நாட்கள் வளர வளர என்ன பண்ணுதுங்க, அது வளர்ந்து வரும் பொழுது அது செயல்முறைக்கு வருவதற்கான சில குறிப்பிட்ட காலங்கள் காணப்படுகிறது. அப்போ ஒரு பத்து வருஷத்துல எடுத்து பண் பயன்படுத்தலாம். இல்ல சில பேர் பதினஞ்சு வயசு, சில பேர் முப்பது, இப்படி நாற்பது வயசுல என்னெல்லாம் பாத்தீங்கன்னா தேவன் இருபத்தி ரெண்டு வயதுலதான் தொட்டார். இன்னைக்கு ஐம்பத்தி நாலு வயது ஆகிறது. அப்ப என் தகப்பன் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல என்ன பண்றாரு, முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல அவருடைய பணிகளை செய்ய அவர் கிருபை பாராட்டி இருக்கிறார். அப்போ கருவிலை அவர் நோக்கம் உண்டு, நீயும் நானும் இந்த இறை தெய்வனுக்கு பயன்பட வேண்டும். அதனால உங்களுடைய பிள்ளைகளை குறித்து கலங்காதீங்கள். தகப்பனே, என் பிள்ளையை என் கருவிலே நீங்க முன்குறிச்சிட்டீங்க, அவனுக்குண்டான எதிர்பார்ப்பின் ஆசீர்வாதத்தை நீங்க நிறைவேற்றி கொடுங்க என்று சொல்லி செய்வீங்க. தகப்பன் உங்களுக்கு அதை செய்வாராக. ஆமென்.